ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றியம் சார்பில் கால வரையற்ற வேலைநிறுத்தம் மற்றும் காத்திருப்பு போராட்டம். பதினெட்டு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி நடந்த இந்த போராட்டத்தில் மாவட்ட தலைவர் ஆனந்த் பாபு தலைமை, சேஷாத்ரி முன்னிலை, ஹரிகிருஷ்ணன் வரவேற்பு, சிறப்பு அழைப்பாளராக அப்பு எழில் இளம் வழுதி உரையாற்றினார். களப்பணியாளர்கள் சுமை குறைப்பு, தரம் இறக்கப்பட்ட பதவிகள் மீட்பு, புற ஆதாரம், ஒப்பந்த முறை ரத்து உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்தனர். செய்தியாளர் செந்தில்குமார்.
தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு அஹ், கடந்த பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முதல் காலவரையற்ற வே- வேலை நிறுத்தம் நடை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் ஒரு க- கட்டமாக அஹ், இன்று இருபத்தொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இன்று ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பதினெட்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. தர கள களப்பணியாளர்களின் பணிச்சுமையை குறைத்திட வேண்டும். தரம் இறக்கப்பட்ட குறுவட்டாளர் ப ஆஹ் பணியிடங்களை ஏற்படுத்திட வேண்டும். ஓ- ஆய்வாளர் து- துணை வட்டத்துணை ஆய்வாளர் அஹ் ஊதிய முரண்பாட்டை களைந்திட வேண்டும். ஆஹ் வட்டம், குறுவட்ட நகரம் போன்ற பு புதிதாக ஏற்பட்ட ஏற்படுத்தப்பட்ட பணியிடங்களுக்கு அஹ், காலி பணியிடங்களை நிரப்பிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோ கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்ட தலைநகரங்களிலும் தமிழ்நாடு நில அளவை அலுவலர் ஒன்றிப்புகள் ஒன்றிப்பின் சார்பாக காத்திருப்பு போராட்டம் மிக எழுச்சியாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. மு. ஆனந்தபாபு, தமிழ்நாடு மாவட்ட தலைவர், தமிழ்நாடு நில அளவை அலுவலர்கள் ஒன்றிப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.